நானே பகவான். ஏண்டா சாமி? ஜன்ம கர்ம ச மே திவ்யம் ஏவம் யோ வேத்தி தத்வதः தத்வா தேகம் புனர்ஜன்ம. சத்ய பிரபாவம் திவ்ய பிரகாஷம் மன்ற ஸ்வரூபம் நிஷ்கலங்கோஹம் நிஜபூர்ண போதகம் பிரத்யகாத்மாஹம் நித்ய பிரம்மோஹம் சத்யத் பிரமாணம் மூல பிரமேயம் அயம் பிரம்மாஸ்மி அஹம் பிரம்மாஸ்மி. ஜன்ம மாத்திரம் ந இதாபி ஜன்ம ந பவிஷ்யதி. ஆயுஷ்மான் பவ. பகவான் கால் பைரவ். கியா ஷஹர் கியா டிகானா. எனக்கு எல்லையே கிடையாது. இங்க நீதி, நியாயம், சர்க்கார் இதெல்லாம் என்னை கட்டுப்படுத்த முடியாது. நீங்க எல்லாம் என்னை வணங்க வேண்டியவங்க. நான் சாதாரண மனுஷன் இல்லை. சா மட்டுமே கொடுக்கிற கால் பைரவ். வாழக்கூடாத உங்களுக்கு நான் கொடுக்கிற தண்டனை மரணம். வாழவே முடியாத உங்களுக்கு நான் கொடுக்கிற மரணம் வரம், வர்தான். சர்வநாசக் மிருத்யுதேவ். நானே பிரம்மா, நானே ஈஸ்வர். அகம் பிரம்மாஸ்மி. ஜன்ம மாத்திரம் ந இதாபி ஜன்ம ந பவிஷ்யதி.